Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோஹிணி மீனா கிட்ட நின்று கிச்சன்ல அழுதுகிட்டு இருக்கும்போது கிரிஷ் வந்து பார்த்துட்டு, அழுகாதீங்க, ஏன் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி ஆறுதலா பேசுறான். இத ஸ்ருதியும் மீனாவும் என்ன இந்த பையன் வித்தியாசமா நடந்துக்கிறான் அப்படின்னு நோட்டம் போடுறாங்க. அன்னைக்கு நைட்டு ரோஹிணி தண்ணி எடுக்கலான்னு சொல்லி கிச்சனுக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து கிரிஷ் வேகமா போய், அம்மா ஏம்மா அழுகுறீங்க? அந்த பாட்டி என்னை பார்த்து அனாதை பையன்னு சொல்றாங்க, அப்ப நான் என்ன அனாதையாம்மா? அவங்க சொல்லும்போது நீ ஏம்மா பேசவே இல்லை, அமைதியா இருக்கிற? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? அனாதைனா யாரு? அப்பா அம்மா யாருமே இல்லாட்டி தானே அனாதை. எனக்கு தான் பாட்டி இருக்காங்க, நீ இருக்கில்லம்மா, அப்புறம் ஏன் அந்த பாட்டி என்னைய பார்த்து அனாதைன்னு சொல்றாங்க? அப்படி சொல்ல வேண்டான்னு இனிமே சொல்லுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு ரோஹிணி கிட்ட கிரிஷ் அழுகுறான். ரோஹிணி சொல்றாங்க, இல்ல விடுடா கிரிஷ், அவங்க கிட்ட எதிர்த்து பேச முடியாது, உனக்கு நான் இருக்கேன் கிரிஷ், நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு ரோஹிணி பேசுறாங்க. ரோஹிணி அப்படியே வெளியில வர்றாங்க. அப்படியே பார்த்தா அண்ணாமலை வெளியில நின்னு ரோஹிணியும் கிரிஷும் பேசுறத அப்படியே கேட்டுக்கிட்டு அதிர்ந்து போய் நிக்கிறாரு. ரோஹிணி சொல்றாங்க, நீ போய் மீனா கூட படுத்துக்கோ, நீ அடிக்கடி என் ரூம்க்கு வராத, அப்புறம் நான் தான் உன்னோட அம்மான்னு எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. கிரிஷ் நம்ம மாட்டிக்க கூடாது, என்ன அம்மாக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும், நீ போ கிரிஷ் அப்படின்னு அனுப்பிட்டு ரோஹிணி ரூமுக்குள்ள போயிடுறாங்க. அண்ணாமலை ரோஹிணி பார்க்காத அளவுக்கு மறைஞ்சுக்கிறாரு. அண்ணாமலைக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, அப்படின்னா ரோஹிணியோட பையன்தான் கிரிஷ். எதுக்காக ரோஹிணி தனக்கு ஒரு குழந்தை இருக்குன்றத சொல்லாம மறைச்சு நம்ம வீட்டுல கல்யாணம் பண்ணி வந்து இப்படி பொய் சொல்லிக்கிட்டு தெரியணும், இது என்ன, இத முத கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு அண்ணாமலை மறுநாள் காலையில ஸ்கூலுக்கு கிளம்பணும்னு கிளம்புறாரு. முத்து கேக்குறாரு, என்னப்பா இப்பெல்லாம் நீ அடிக்கடி ஸ்கூலுக்கு வேலைக்கு போற? ஆமாடா வேலை இருக்குல்ல. சரி வாப்பா, நானும் உன்னையும் கிருஷையும் ஸ்கூல்ல கொண்டு வந்து விடுறேன். ஆ அவனா? அவனை ரோஹிணி கொண்டு போய் விடட்டும், நீ வா என்ன கூட்டிட்டு வந்து விடு அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. முத்துக்கும் மீனாக்கும் ஒண்ணுமே புரியல. என்னப்பா ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு தான் போறீங்க, அப்புறம் என்ன நானே கூட்டிட்டு வருவேன்ல அப்படின்னு முத்து கேட்கும்போது அண்ணாமலை ரோஹிணிய திரும்பி பாக்குறாரு. ஏமா உனக்கு ஏதாவது வேலை இருக்கா? இல்ல அங்கிள் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. அப்படின்னா நீ அந்த பையனை ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுடு, எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, முத்து வாடா அப்படின்னு முத்துவை கூட்டிட்டு அண்ணாமலை கிளம்பிடுறாரு. முத்துக்கு எதுவுமே புரியல. சரி மீனா, அப்பாக்கு ஏதோ வெளியில வேலை இருக்கு போல, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்பி போறாரு. அண்ணாமலை நேரா ஸ்கூலுக்கு தான் போறாங்க. என்னப்பா நேரா ஸ்கூலுக்கு தான் வந்திருக்க? டேய் பேசாம வாடா, எத்தனை தடவை கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்ப அப்படின்னு அண்ணாமலை வேகமா போய் கிறிஷோட அட்மிஷன் பேப்பர் எல்லாம் எடுத்து பாக்குறாங்க. இந்த பொண்ணு பேசுற எல்லாமே பொய் தான், அப்போ இவ உண்மையான சுயரூபம் என்னன்னு தெரியணும் அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப தீவிரமா எல்லா விஷயத்தையும் நோட் பண்றாங்க. எந்த ஊரு என்ன அப்படிங்கறது எல்லாத்தையும். முத்து வந்து, என்னப்பா நான் கிளம்பட்டுமா, வெயிட் பண்ண சொன்னீங்களேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வாடா வேற ஒரு இடத்துக்கு போகணும். என்னப்பா ஸ்கூலுக்கு தான் வரணும்னு சொன்னேன், இப்போ எங்க போற, வான்னு சொன்னா வாயேன் அப்படின்னு அண்ணாமலை நேரா கிறிஷோட பாட்டி ஊருக்கு கூட்டிகிட்டு போறாங்க. எப்பா இது கிறிஷோட பாட்டி இருந்த ஊர் தான்ப்பா அப்படின்னு முத்துவும் சொல்றாரு. அந்த வீட்டு அட்ரஸை வச்சு அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறாங்க. ஆமா, இங்க கல்யாணின்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு, அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் இருக்கு, இப்ப சென்னையில போய் வேலை பார்க்கதான் அப்படிங்கிற விஷயத்த அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சொல்றாங்க. முத்து சொல்றாரு, ஏன்பா என்கிட்ட கேட்டிருந்தாலும் சொல்லியிருப்பனே, இது எனக்கே தெரியுமே, நான் கிறிஷையும் கிறிஷ் பாட்டியையும் பார்க்க வருவேன்ல, அப்போ அக்கம் பக்கம் இருக்கவங்க சொன்னது நானே கேட்டேனேப்பா. அதோட கிறிஷ் பாட்டியே சொல்லியிருக்காங்க, அவங்க பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு, ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாராம், அந்த பொண்ணு வேறொரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிச்சான் அப்படின்னு முத்துவும் சொல்றாரு. அண்ணாமலை சொல்றாங்க, அது யாருன்னு உனக்கு தெரியுமா முத்து? இல்லப்பா, அந்த பொண்ணை தான் நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே அண்ணாமலை நேரா தான் ஃபோன்ல இருக்க ரோகிணியோட போட்டோ எடுத்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கேட்குறாங்க, இந்த பொண்ணு தான் இந்த வீட்டில் இருந்ததா அப்படின்னு. ஆமாங்க, இது பேர் தான் கல்யாணி, இந்த பொண்ணு தான் இங்கே இருந்துச்சு, அவங்க அம்மா இந்த பொண்ணோட பையன் எல்லாரும் இங்கே தான் இருந்தாங்க அப்படின்னு பக்கத்தில் இருக்கவங்களும் சொல்லிடுறாங்க. முத்துக்கே செம ஆச்சரியமா இருக்கு. என்னப்பா ரோஹிணியோட போட்டோவை காமிச்சு கேட்டுக்கிட்டு இருக்க? ரோஹிணி இல்லடா, கல்யாணி. வா, இன்னைக்கு வீட்டில் ஒரு பெரிய பஞ்சாயத்தே இருக்கு அப்படின்னு அண்ணாமலை கூட்டிகிட்டு போறாரு. அண்ணாமலை வீட்டில் இருக்க எல்லாரையும் வர சொல்றாங்க. அண்ணாமலை முத்துக்கிட்ட, வீட்டில் வந்து நீ எதுவும் பேசக்கூடாது முத்து, அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ணாமலை வீட்டுக்கு வந்து ரொம்ப வருத்தமா சோகமா இருக்காங்க. எல்லாரும் வந்து என்னாச்சுப்பா, ஏன்பா ரொம்ப சோகமா வருத்தமா இருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மீனாவும் கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சு அப்படின்னு. அது ஒன்றும் இல்லை மீனா, ஸ்கூல்ல ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, ஒரு பையன் ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப முடியாத நிலைமையில ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம், அதை தான் தாங்க முடியல அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. என்னாச்சுங்க மாமா, எந்த குழந்தை அப்படின்னு மீனா பதட்டத்தோட கேட்கும்போது, மீனா நீ கொஞ்சம் தைரியமா இரு, வருத்தப்படாத, சரியாயிடும்னு தான் சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லும்போது, என்னங்க மாமா என்ன ஆச்சு அப்படின்னு மீனா வேற கேட்குறாங்க. இல்லை கிறிஷுக்கு தான் அடிபட்டுருச்சு. என்ன கிறிஷுக்கா, என்ன மாமா சொல்றீங்க, எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு மீனா பதறாங்க. ரோஹிணி அதுக்கு மேல, ஐயோ அங்கிள் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு கிறிஷுக்கு, பிளட் எதுவும் தேவைப்படுதா, நான் வேணா பிளட் கொடுக்குறேன், எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்க, நான் உடனே போய் பார்க்கறேன் அப்படின்னு ரோஹிணி பதறாங்க.
அது எப்படிம்மா உடனே நீ பிளட்டு கொடுப்ப? உன் பிளட்டு எப்படி அவனுக்கு மேட்ச் ஆகும்? அதெல்லாம் மேட்ச் ஆகும் அங்கிள், வாங்க எந்த ஹாஸ்பிட்டல்ல சொல்லுங்க அப்படின்னு அழுதுகிட்டே ரோகிணி கேட்குறாங்க. விஜயா உடனே, ஏய் என்ன எல்லாம் உனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுற? அது எப்படி உன் பிளட் அந்த பையனுக்கு மேட்ச் ஆகும்? விஜயா, மேட்ச் ஆகும், அதெல்லாம் கல்யாணிக்கு மேட்ச் ஆகாம எப்படி இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. ரோகிணிக்கு அப்படியே அதிர்ச்சியா இருக்கு. ஐயோ அங்கிளுக்கு தெரிஞ்சிருச்சோ? என்னம்மா ரோகிணி, இனிமேலாவது உண்மையை சொல்லுவியா இல்ல இன்னும் பொய் சொல்லி மறைப்பியா? அங்கிள், நான் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நானும் முத்துவும் ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே உங்க சொந்த ஊர் இருக்கே, அதான் கிறிஷோட பாட்டி ஊர், அங்கே போயிட்டு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன். உண்மையை நீயா சொல்றியா இல்லை நான் சொல்லட்டுமா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. ரோஹிணி அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. விஜயா கேட்குறாங்க, என்னங்க என்ன விஷயம்? விஜயா ரோஹிணி கழுத்தை பிடிச்சி, அடி பாவி, என் பிள்ளையோட வாழ்க்கையவே வீணாக்கிட்டியே. கல்யாணம் ஆகி ஏற்கனவே ஒரு புள்ளை இருக்கிறவ நீ என் மகனை ரெண்டாவது தடவையா கல்யாணம் பண்ணிருக்கியா? உண்மையெல்லாம் மறைச்சு எவ்வளவு பொய் தாண்டி சொல்லுவ அப்படின்னு கழுத்தை பிடிக்க போறாங்க ரோஹிணி கழுத்தை. இப்படி தான் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.